சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. சுமார் நானூற்றி ஐம்பது நிர்வாகிகள் திமுகவிலிருந்து விலக உள்ளதாகவும் ராஜினாமா கடிதத்தை தலைமையிடம் கொடுத்திருப்பதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்கு மிக மிக முக்கியமான காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாரிசு அடிப்படையிலான பதவிகள் வழங்கப்படுவதும் தொகுதிகளில் சரியான நிதிகள் ஒதுக்கப்படாமல் எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் முறைகேடு செய்வதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடு இனி வரக்கூடிய அரசியல் காலகட்டத்தில் தமிழக மக்களுக்கு நன்மையே பயக்காது. இதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நிச்சயமாக கலைக்கப்படும் என்ற காரணத்தினால் தற்பொழுது திமுகவின் கூட்டணியில் இருக்கின்ற நபர்களும் திமுகவின் மாவட்ட நிர்வாகிகள் மாஜி மாவட்ட நிர்வாகிகள் தவெகவில் இணைவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. பலரும் அதிமுகவில் இணைவதாகவும் அது மட்டுமல்ல திமுகவில் இருந்து விலகி அதிமுக விஜய் தலைமையில் கட்சியில் இணைந்து வருவதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இது யாருக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் என்று பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சுமார் நானூற்றி ஐம்பது நிர்வாகிகளும் தொண்டர்களும் இணைந்து பிற கட்சிகளில் அதுவும் ஆளும் கட்சியில் இருந்து வெளியேறுவது பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தியுள்ளது. இதுபோல் தவறுகள் நடைபெறாமல் இருப்பதற்கு பல நடவடிக்கைகளை ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டு வந்தாலும் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் தங்களது வாரிசுகளுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பதுதான் தற்பொழுது பிரச்சனைக்கு அடித்தளமாகவே அமைந்து வருகிறது. இதிலிருந்து திமுக பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் திமுகவின் கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். இதுவரை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவில் பயணித்த நபர்களும் கூட தற்பொழுது கிளை நிர்வாகிகள் கூட ஆக முடியாமல் இருக்கக்கூடிய ஏக்கமும் திமுகவில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பணக்காரர்களும் பண்ணையார்களும் இருக்கக்கூடிய நிர்வாக பொறுப்பில் சாமானிய திமுகவின் தொண்டன் எதனால் வர முடியவில்லை என்ற ஒரு தயக்கமும் ஏக்கமும் தான் பிற கட்சியில் இணைவதற்கு அடித்தளம் அமைந்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்று.